செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் தாலுகாவில் அமைந்துள்ள பெரும்பாக்கம் ஊராட்சி சென்னையை ஒட்டி வேகமாக வளர்ந்து வரும் நகரமாகும். முன்பு சதுப்பு நிலமும் வேளாண் நிலங்களுமாக இருந்த பெரும்பாக்கம் பகுதி இன்று நகர விரிவாக்கத்தாலும் மக்கள் தொகை பெருக்கத்தாலும் அதன் இயல்பு தன்மை மாறி கான்கிரீட் கூட்டங்களாக காட்சி தருகின்றது. ஏரிகளும் குளங்களும் சூழ்ந்து காணப்பட்ட பகுதி ஏரிகளுக்கிடையே இணைப்பு நீர்வரத்து கால்வாய்களை இணைத்து உபரி நீரை வெளியேற்றி அடுத்தடுத்த ஏரிகளை நிரப்பி கடலைச் சேரும் வகையில் அமைந்த வடிகால் அமைப்பு காலப்போக்கில் பராமரிப்பின்றி கரைந்து மழைக்காலங்களில் வடிகால் இல்லாமல் வெள்ளம் சேர்வதை தடுக்க முடியாமல் இன்னலுக்கு ஆளாக நேரிடுகிறது. வெள்ளம் வரும்போது வடிகாலை தேடுவதும் நீர்வரத்து கால்வாயின் முக்கியத்துவத்தை அறிவதும் என்று இருக்காமல் நம்மை சுற்றி இருக்கிற ஏரி குளங்களையும் நீர்வரத்து கால்வாய்களையும் மக்கள் சேர்ந்து பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஊர் பொதுமக்களோடு சேர்ந்து ஊராட்சி நிர்வாகத்தின் உதவியோடு பெரும்பாக்கம் குளத்தை சுத்தப்படுத்தும் களப்பணியை தொடங்கியது பெரும்பாக்கம் பசுமை பாசறை குழு.
நீர்நிலைகள் இங்கே நிறைய இருக்குது. நிறைய குளங்கள், 200 ஏக்கருக்கு மேலே ஏரி நிறைய இருக்குது. ஆனால் இது எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குப்பை கொட்டுற இடமா பிளாஸ்டிக் வந்து சேர்ந்து இதாகிடுச்சு. இப்போ நம்ம இருக்கிறது வந்து கோயிலுடைய குளம்னால கொஞ்சம் சுத்தமாக இருக்குது. பட் இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அது வெறும் ஒரு குப்பை கொட்டுற கூடமாக இருந்தது. பிளாஸ்டிக்ஸு குப்பை அதுக்கான இடம் இல்லாததுனால எல்லாரும் வந்து போட்டு ஏகப்பட்ட குப்பைகள் இருந்தது. இதுக்கு ஒரு சின்ன ஸ்டெப்பாக பெரும்பாக்கம் பசுமை பாசறைன்ற இயக்கம் ஃபார்ம் பண்ணி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
கோயிலுக்கு வெளியில ஒரு குளம் இருக்கு. அதுதான் ரொம்ப மோசமான நிலைமையில இருந்த குளம். அதை கொஞ்சம் கொஞ்சமா இப்ப புதுப்பிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
குளத்தைச் சுற்றி கரைகளில் போடப்பட்டிருந்த குப்பைகளை அகற்றி குளம் தாவரங்களால் சூழப்பட்டு இருந்ததை படகு மூலம் அகற்றும் களப்பணியை செய்தனர். ஊராட்சி நிர்வாகம் JCB மற்றும் டிராக்டர் உதவி கொண்டு குளத்தை சுத்தம் செய்தனர்.
பக்கத்தில் ஒரு பெரிய லேக் இருக்குது. அந்த லேக் வந்து நான் 7 வருஷமாக இங்கே இருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நான் ஃபுல்லாக பார்த்ததே கிடையாது. 2 வாரம் மட்டும் தான் போய் பார்த்தேன். அமேசிங்காக இருக்குது. அதை வந்து நம்ம ஏன் ஒரு வாக்கிங் பார்த்தா மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் என்ன கவர்மெண்ட் கிட்ட முறையிட போகிறோம். கவர்மெண்ட்டும் பாசிட்டிவாக இருக்காங்க. ஏன்னா நிறைய ஏரியை கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க ஒரு ரெக்ரியேஷன் ஸ்பாட் மாதிரி.
கோவிலுக்கு உள்ளே உள்ள குளத்தை சுற்றி இருந்த செடி கொடிகளை அகற்றி மக்கள் சுற்றி வலம் வரும் வகையில் சுத்தப்படுத்தினர்.
பழண்டியம்மன் கோவில் பெரும்பாக்கத்தில் கோவில் குளத்துல சுற்றி வர இருக்கிற குப்பைகளை அகற்றி, இங்கே மீனுக்கு உணவு போட வரவங்க போடுற குப்பைகளெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணிட்டு,
சின்ன சின்ன பிளாஸ்டிக்கில் ஆரம்பித்து இந்த கற்பூரம் இருக்கிற கவர், ஊதுபத்தி, சின்ன சின்ன சாக்லேட்ஸ், இதில் ஆரம்பித்து மீனுக்கு போடுற பொறி கவர், இந்த மாதிரி நிறைய பிளாஸ்டிக்ஸ் வந்து சேர ஆரம்பிக்குது. அது வந்து நிலத்தடி நீருக்கு ரொம்ப மாசு விளைவிக்குது. அதனால் இன்றைக்கி வந்து தன்னார்வலர்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே இருக்கிற பிளாஸ்டிக்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அப்புறப்படுத்தியிருக்கோம்.
ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த குளத்துல இன்னைக்கு க்ளீன் பண்ணும்போது நாங்கள் நோட் பண்ணது வந்து இந்த சூடம் ஏற்றும் போது வர அந்த சின்ன பேக்கெட்டு, அதுக்கப்புறம் பொறி மீனுக்காக உணவு கொடுக்குறோம், அது நல்ல செயல் தான். பட் அதோட சேர்த்து அந்த கவரையுமே அவங்க குளத்துல விட்டு போயிடுறாங்க. அப்புறம் அந்த பிரசாதம் வாங்குறது, சாப்பிட்றது, சாப்பிட்டு போன அந்த தொன்னைகள், இது எல்லாத்தையுமே வந்து குளத்தை சுற்றி வீசிட்டு போயிடுறாங்க. ஸோ மக்கள் வந்து அது எல்லாமே நல்லதுன்னு நினச்சி பண்ணுறது, சிலது வந்து அவங்களே அறியாமல் பண்ணுறாங்க. ஸோ குளத்தை சுற்றி எங்கேயுமே கொஞ்சம் கொஞ்சம் டஸ்ட்பின்ஸ் இருக்குது. ஸோ அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணி அதில் போடலாம்.
மண் அள்ள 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 அதில் வந்து சின்ன சின்ன பிளாஸ்டிக்ஸாக வந்துகிட்டே இருக்குது. இப்போ எங்களுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா துப்புரவு பணியாளர்கள்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதை நினச்சி இனிமேல் நம்ம கொஞ்சம் பொறுப்போடு இருக்கணும். பிளாஸ்டிக் சாமான், துணி அதெல்லாம் குளத்துக்கிட்ட போடாதீங்க. அது இல்லாமல் குப்பையை வந்து குப்பை தொட்டியில் போடுங்க. குளத்துக்கிட்ட வந்து பிளாஸ்டிக் போடுறது இல்லை கவரை தூக்கி அப்படியே போடுறதெல்லாம் போடாதீங்க.
பெரும்பாக்கத்தை பார்த்தீங்கன்னா குப்பையெல்லாம் நகரமாக்கணும் அப்படிங்கிறக்காண்டி அந்த பஞ்சாயத்து நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாக்கத்தில் இருக்கிற மக்கள் நல சங்கம்லாம் குப்பையெல்லாம் எடுத்து அதை உடனே க்ளீன் பண்ணுறது பெரும்பாக்கம் பஞ்சாயத்துலேருந்து வந்த ஸ்டாஃபு. ஆக மொத்தம் பங்களிப்பு பெரும்பாக்கம் பஞ்சாயத்து இந்த மாதிரி சேர்ந்து தான் அந்த காரியத்தை சக்ஸஸ் ஆக முடியும். இதுக்கு உதவிய அனைத்து நல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.
குளத்தின் படிக்கட்டுகளை சுத்தப்படுத்தி வாத்துகளையும் மீன்களையும் விட்டனர்.
நம்முடைய பெரும்பாக்கம் பாண்டியம்மன் கோயில் குளத்தில் 10 வாத்துகள் மற்றும் மீன் குஞ்சுகள் எக்ஸ்டர்னல் அமைப்புகள் மற்றும் பெரும்பாக்கம் பசுமை பாசறை தன்னார்வலர்களுடன் இணைந்து விடப்பட்டுள்ளது.
இப்போ இந்த குளத்துல வந்து எக்ஸ்னோரா அப்படிங்கிற ஒரு NGO மூலியமாக வாத்துகளையும் நல்ல நல்ல மீன்களையும் இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவர் முன்னிலையில் வாங்கி விட்டுருக்கோம். பொதுமக்கள் நிறைய பேர் வந்து கலந்துட்டாங்க. இன்னும் நிறைய பொதுமக்களோட ஒத்துழைப்பு வேணுங்கிறது இதன் மூலியமா எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறோம். பெரும்பாக்கம் மட்டும் இல்லாமல் இதை சுற்றி இருக்கிற மற்ற ஊராட்சிகள் எல்லா இடங்களும் ஒரு இது வந்து காமனாக ஒரு சுத்தமாக பசுமை தூய்மை எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட விருப்பம்.
இன்றைக்கி இந்த உள்ளே இருக்க குளத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாத்து ப்ளஸ் மீன் அதெல்லாம் விட்டுருக்கோம். அதனோட பர்பஸே வந்து இந்த தண்ணியில் ஆக்சிஜனேஷன் அதிகமாக்கி அந்த தண்ணியினுடைய பியூரிட்டியை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஈவன் தோ குளம் சுத்தம் பண்ணாலும் தண்ணியில் வந்து மாசு கலந்துருக்கு, நிறைய சின்ன சின்ன அழுக்குகள் அதெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம வாத்து மீனும் அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் அந்த தண்ணியை பியூரிஃபை பண்ணுறதுக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த நோக்கத்தில் தான் அதை நம்ம உள்ளே விட்டுருக்கோம்.
இப்போ காலைல பார்த்தீங்கன்னா குளத்தெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டு நம்ம அந்த வாத்துக்களும் மீன்களும் விட்டோம். இந்த மீனும் வாத்தும் விடும்போது உள்ள ஆக்சிஜன் இதுவாகும், இந்த பாசை பிடிக்கிறதையும் மோஸ்ட்லி கொஞ்சம் கம்மியாகிடும். இது வந்து தண்ணியை வந்து சுத்தமாகவே வச்சுட்டு இருக்கும்.
இந்த வாத்தும் மீனும் வந்து குளத்து தண்ணியை சுத்தப்படுத்தி எல்லாருக்கும் தண்ணியும் சுத்தமாக இருக்கும், சுற்றுப்புறமும் சுத்தமாக இருக்கும்னு தான் இந்த வேலை இன்றைக்கி முடிஞ்சது. இன்றைக்கி பெருந்திரளான மக்கள் வந்திருந்தாங்க.
மக்கள் தங்கள் பகுதி நீர்நிலைகளில் குப்பைகளை போடாமல், ஆக்கிரமிப்பு செய்யாமல் ஏரி குளங்களை பாதுகாத்தால் குடிநீர் பிரச்சனையும் மழைக்காலங்களில் வெள்ளம் குடியிருப்பு பகுதிகளுக்கு வராமலும் தடுக்க முடியும் என்ற மக்களிடையே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறார்கள் பெரும்பாக்கம் பசுமை பாசற தன்னார்வலர்கள்.
ஸோ இந்த அவேர்னஸை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்றைக்கி வந்த எல்லா தன்னார்வலர்கள் எல்லாரும் சேர்ந்து வெளியில் வந்து ஒரு மனித சங்கிலி மாதிரி ஒன்று ஃபார்ம் பண்ணோம். ஃபார்ம் பண்ணிவிட்டு குப்பையை ஏன் எப்படி க்ளீனாக வச்சுக்கிறது, என்ன பண்ணணும், அந்த மாதிரி விழிப்புணர்வு வாசகங்கள்லாம் கையில் ஏந்தி தலைவரோட சேர்ந்து அந்த முன்னெடுப்பை எடுத்து எல்லாருக்கும் ஸ்லோகங்கள்லாம் சொல்லி நாங்கள் அதை பண்ணியிருக்கோம்.
இன்றைய நிகழ்ச்சியில் மனித விழிப்புணர்வு மனித சங்கிலி நூக்கம்பாளையம் சாலை பழனியம்மன் கோயில் அருகிலிருந்து அந்த குளத்தின் அருகிலிருந்தும் சாலை முழுவதும் பதாகைகளை கையில் பிடித்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்ச்சி உண்டாக்கினோம்.
வந்து ஒரு மனித சங்கிலியாக போட்டோம். ஒரு 40 ஸ்லோகன்ஸ் கிட்ட வச்சு எல்லாரும் ஒரு ஸ்லோகன் வச்சு நம்ம பண்ணோம். அதில் வந்து நம்ம மெயினாக அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது குப்பையை பற்றி, செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்மளோட சுய சிந்தனைகள் வந்து எப்படி இருக்கணும், நம்ம வந்து சுத்தம் வந்து நம்ம கொண்டு வரணும், நம்மளை சுற்றி கொண்டு வரணும். இது எல்லாமே நம்மளோட முயற்சியில் தான் இருக்குது. நம் பெருமை, நம் பெரும்பாக்கம், நம் பெருமைன்னு சொல்கிறது வந்து வெறும் வாயில் இல்லாமல் செயலையும் காட்டணும்.
பல வருஷங்களாக இப்படியே ஊறி போனவங்க ஓவர் நைட்டில் சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சுதான் நாங்கள் டெய்லி அது க்ளீன் பண்ணதோடு இல்லாமல் டெய்லி போய் எல்லாரையும் பார்த்து சொல்லிட்டு வரோம். இப்போ ஆல்மோஸ்ட் 90% கிளியர் ஆயாச்சு. இன்னும் அதில் கொஞ்சம் கழிவு நீர் கலக்காமல் என்ன பண்ண முடியும், அதை எப்படி தடுக்க முடியுங்கிறத நாங்கள் அடுத்த ஸ்டெப்பு பண்ணிகிட்ருக்கோம்.
வரும் காலங்களில் எக்ஸோனார் அமைப்பும் பெரும்பாக்கம் பசுமை பாசறை தன்னார்வலுடன் இணைந்து பெரும்பாக்கம் ஊராட்சி செயல்படும் என்பதை இதை நடத்தி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இயற்கையை காக்கும் களப்பணியோ இல்லை அதை மீட்டெடுக்கும் களப்பணியோ நம்ம தனியாக செய்யாமல் பொதுமக்கள் எல்லாரையும் சேர்த்து பண்ணும்போது அதற்கான முக்கியத்துவம் எல்லாருக்கும் புரியும். அதனால தான் நம்ம எல்லாரையும் சேர்த்து வச்சு நம்ம களப்பணி செய்கிறோம். மீண்டும் ஒரு களப்பணியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.